அண்ட சராசரமும் ஆளும் பரமேஸ்வரன் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். 16-1-2025 தேர்ஸ்டே, குரோதி தை மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை, ஜனவரி. காணும் பொங்கல், உழவர் தினம், கரிநாள். நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:54 வரை ஆயில்யம், பின்பு மகம். திதி இன்று அதிகாலை 4:44 வரை துவிதியை, பின்பு திருதியை. யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் பூராடம் உத்திராடம். நல்ல நேரம் காலை 10:30 to 11:30. Gowri நல்ல நேரம் காலை 12:30 to 1:30, மாலை 6:30 to 7:30. Rahu காலம் 1:30 to 3, யமகண்டம் 6 to 7:30. குளிகை 9 to 10:30. சூலம் தெற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் அனுகூலம், ரிஷபம் பொறுமை, மிதுனம் ஆக்கம், கடகம் நன்மை, சிம்மம் போட்டி. பார்க்கும் 70% அதிகமானவர்கள் SUBSCRIBE லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு.